நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? இப்படி தாங்க இன்னைக்கு மேட்ச்ல ரோஹித் சர்மா இவ்வளோ நாள் சொதப்பிட்டு இருந்தவர் நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி செஞ்சுரி அடிச்சு இவர் மேலே வச்சிருந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே சுக்குநூறாக்கிட்டாருங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த மேட்ச்ல இங்கிலாந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 304 ரன் எடுத்து விட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, என்னப்பா இங்கிலாந்து வந்து இம்புட்டு ரன் எடுத்துட்டாங்க, இதை வந்து சேஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணுமே, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருமே அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்கு இங்கிலாந்து பயங்கரமாக வந்து திணறிட்டாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 130 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்தாங்க. ஆனால் இங்கிலாந்துனால ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியாமல் வந்துருந்துச்சு. சுப்மன் கில்லாம் ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாரு. அப்போ தான் இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை எப்படியாவது உடைக்கணுமேன்னு சொல்லி ஜாமி ஓவர்டன் வந்து சுப்மன் கில்லோட ஸ்டெம்பை வந்து தெறிக்க விட்டாருங்க. ஆனால் அதுக்கப்புறமும் ரோஹித் சர்மா இருந்துக்கிட்டு, சுப்மன் கில் வேணா போனால் போட்டோம், நான் வந்து நின்று என்னோட ஆட்டத்தை வெளிப்படுத்தியே தீர்வேன் அப்படின்னு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அப்போ விராட் கோலி ரோஹித் சர்மா கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவார்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா விராட் கோலி போய் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மாவும் ஸ்ரேயஸ் ஐயரும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரோஹித் சர்மா செஞ்சுரி அடிச்சு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும், ரோஹித் சர்மா இன்னும் சூப்பராக விளையாடுவார் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ தான் லிவிங்ஸ்டனோட பால்ல ரோஹித் சர்மா பெரிய சாட்டாட போய் அதில் ரசித்துக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயரும் அக்சர் பட்டேலும் நல்லா தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஈஸியாக மேட்சை முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க ஸ்ரேயஸ் ஐயர் அக்சர் பட்டேல் கூடான தேவையில்லாத மிக்ஸ்அப்னால ஸ்ரேயஸ் ஐயர் அநியாயமாக ரன் அவுட் ஆயிட்டாரு. சரிப்பா, ஸ்ரேயஸ் ஐயர் ரன் அவுட் ஆனால் என்ன, பின்னாடி வந்து KL ராகுல், ஹர்திக் பாண்டியாலாம் வந்திருக்காங்களே, இவங்கெல்லாம் சேர்ந்து மேட்சை முடிச்சு விட்ருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் என்னதான் அக்சர் பட்டேல் நின்று விளாண்டாலும் KL ராகுல், ஹர்திக் பாண்டியாலாம் வர நடையக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அக்சர் பட்டேல் கடைசி வரைக்கும் நின்று இந்த மேட்சை வந்து முடிச்சு விட்டாரு. இந்த மேட்சை நம்ம 45வது ஓவர்லேயே 4 விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து வின் பண்ணிட்டோங்க. உண்மையிலே இந்த மேட்சை இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் ரோஹித் சர்மாவோட செஞ்சுரி தான். ஏன்னா மனுஷன் ஸ்டார்டிங்லேருந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தனால தான் இந்த மேட்சை வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இந்த மேட்சை வந்து வின் பண்ணது மூலமாக நம்ம இங்கிலாந்துக்கு எதிரான ODI சீரீஸை ரொம்ப அழகாக வந்து வின் பண்ணிட்டோங்க. இப்போ மூணாவது மேட்ச்சில் வந்து நம்ம பலவிதமான விஷயங்களை வந்து நம்ம ட்ரை பண்ணி வந்து பார்த்துக்கலாம். மூணாவது மேட்ச்லேயாவது இங்கிலாந்து ஆறுதல் வெற்றி அடைகிறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.